Welcome to the Human Expert Tamil. நான் உங்கள் Rajkumar Pandian, psychological counsellor. Welcome to the narcissistic psychology show. இன்றைக்கு ரொம்ப நார்சிஸ்டிக்கினுடைய பார்ட்டில் வந்து இந்த பர்சனல் டிசார்டனுடைய மிக முக்கியமான பார்ட்டில் வந்து நீங்கள் நம்ம வந்திருக்கோம். That's what we gonna see the narcissistic types. இது முதலே வந்து நான் பல வீடியோஸில் வந்து நான் வந்து இன்டெரக்டாக சொன்னது வந்து, பட் டேரெக்டாக இன்றைக்கு வந்து அதனுடைய டைப்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயங்களை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜஸ்ட் because of narcissistic அவர் வந்து நார்சிஸ்ட் அப்படின்னு சொல்கிறத விட அந்த டைப்பை நம்ம எந்த டைப்பில் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஈவன் இன்க்ளூடிங் கேர்ள்ஸ் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது தெரியும் பொழுது மட்டும்தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாங்கிற ஒரு விஷயத்துக்கான ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ இன்றைக்கு அந்த டைப்ஸ் மட்டும் பார்க்கலாம். நிறைய விதமான வீடியோஸில் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத சொல்லியிருக்கிறேன். ஸோ that அதை ஃபார்தராக அடுத்தடுத்த வீடியோஸ்லையும் நம்ம பார்க்கலாம். That's matter. Okay, let us go for the types. இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது தி கிராண்டியோஸ் நாசிசம். கிராண்டியோஸ் நாசிசம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு type. Grandiose narcissist personality disorder சொல்லக்கூடியது. அதாவது கிராண்டியோஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், தன்னை அதிகமாக புகழணும், தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணும்னு நினைக்கிறதுக்காக எல்லா விதமான விஷயம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி இருக்கவங்க தான் கிராண்டியோஸ். அதாவது தன்னுடைய தற்பெருமை பேசணுங்கிறதுக்காகவே மற்றவங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. மற்றவங்களை ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணும் இல்லையா? ஒரு சின்ன ஒரு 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 பெரிய கோட்டை வந்து சின்ன கோட்டை ஆக்கணும்னா அதை விட ஒரு பெரிய கோட்டை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் டவுன் பண்ணால் ஸோ நான் தெரியுவேன் மேலே அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக எல்லாத்தையும் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் வந்து இந்த மாதிரி டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் தான் வந்து கிராண்டியோஸ் நாசிசம்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு டைப். இது முழுக்க முழுக்க அந்த பேரால் கட்டமைக்கப்பட்டது. வெளியில் அந்த சொசைட்டியில் தனக்கான பேர் பேர் ஃபேமிலியில் தனக்கான பேர், யார் யாரெல்லாம் வந்து எல்லாரும் என்னை பாராட்டிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய, எவ்வளவு பாராட்டினாலும் சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு ஆளாக இவர்கள் இருப்பாங்க. Okay, vulnerable narcissism, sympathy create பண்ணக்கூடிய நாசிசம். அப்படியே அந்த கிராண்டியோஸ்க்கு அப்படியே ஆப்போசிட். என்னென்னா எனக்குன்னு எதுவுமே கிடைக்கல, என்னுடைய சைல்டுஹுட் எவ்வளோ கொடுமையாக இருந்தது தெரியுமா, எங்கள் அப்பாட்ட வந்து நான் பெல்ட்டால் அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா, பல நாள் வந்து நான் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கேன் தெரியுமா, எங்களுடைய குடும்பத்தோட டார்ச்சர் தாங்க முடியாமல் எங்கள் தாத்தாவோட எங்கள் பாட்டியோட எந்த ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியினுடைய மெம்பருடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் அந்த அளவிற்கு பயங்கரமான ஒரு பெயின் அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா. நான் படிக்கிறதே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் தெரியுமா, கிளாஸில் காலேஜில் அவ்வளோ புல்லிங்க்கு ஆட்பட்டேன் தெரியுமா, இப்படின்னு சொல்லி சொல்லி தன்னை வந்து ரொம்ப சிம்பத்தி கிரியேட் பண்ணி தன்னை ரொம்ப வல்னரபுளாக காட்டிக்கக்கூடிய காட்டுக்கிறது மூலமாக நாசிசம் செய்யக்கூடியவர்கள். உங்களை டாமினேட் பண்ணி உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி மென்டல் டார்ச்சருக்கு உள்ள உள்ள ஒரு வழியை அந்த மாதிரி செய்யறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வழியை வந்து அவங்க கடைப்பிடிப்பாங்க. ஸோ எப்போ நம்ம வந்து ஐயோ பாவம், ஐயோ ரொம்ப ரொம்ப இந்த மாதிரியான ஒரு ஆளாக இருக்கிறாங்க அவங்க, அவங்க நம்ம ஹெல்ப் பண்ணுவோன்னு நம்ம போகிறோமோ அப்போ தான் கரெக்டாக நம்ம ஒரு ஒரு பெரிய முதல்ல அவருடைய வாயில் கை விடுற மாதிரி அவங்க கிட்ட போகிறது. உடனே இந்த ஒரு விஷயத்தை வச்சே உங்களை மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் தான் ஒன்றுமே இல்லைல்ல, நீ இதை பொறுத்து கூடாதா, நான் தான் அந்த இந்த பழைய கோவங்கள்லாம் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரேஜ், அந்த பழைய கோவங்கள்லாம் இப்போ நான் காட்டுறேன், தயவுசெய்து நீ கோச்சிக்காத, நீ பொறுத்துக்க, நீ பொறுத்துக்க, வீட்டில் இருக்க காஸ்ட்லியான பொருளெல்லாம் நான் உடப்பேன், ஏன் தெரியுமா, இந்த பழைய கோவம் எனக்கு, தயவுசெய்து பொறுத்துக்க இப்படின்னு அந்த ஒரு தன்னுடைய அந்த நாசிஸ்டிக் பர்சனாலிட்டிக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு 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 ஜஸ்டிஃபிகேஷனை இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக கொடுப்பாங்க. சீம்ஸ் லைக் அ வல்னரபிள், நான் ரொம்ப வல்னரபிள்னு சொல்லக்கூடிய ஆட்கள். தென் மேலிக்னன்ட் நார்சிஸ்டம், இது ரொம்ப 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 சிவியரான ஒரு நாசிஸ்டிக் டைப். மேலிக்னன்ட் அப்படின்னா முக்கியமாக ஆன்டி சோசியல் பிஹேவியரில் ஈடுபடக்கூடியவர்கள், அதாவது திருடுறது, பொய் சொல்கிறது, இது இது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சில நேரங்கள் அந்த கொலையில் வந்து சம்மந்தப்பட்டு இருக்கிறது, இந்த மாதிரி சொசைட்டிக்கு எதிரான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள். இவங்களுக்கு கோட்டை கடை கோட்டை பார்த்து பெரிய பயம் இருக்காது, போலீஸ் ஸ்டேஷனை பார்த்து பயம் இருக்காது, இதுக்குள்ளெல்லாம் போயிட்டுக்கிட்டு வந்திருப்பாங்க, நிறைய லாயர்ஸை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விதமான சோசியல் ஹேபிட்டில், அது முக்கியமாக நெகட்டிவான சோசியல் ஹேபிட்லையா ஈடுபடக்கூடிய ஆட்கள். அதுக்கு பின்னாடி அரசியல் பலத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக அரசியல் பலத்தை சேர்த்துப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த அரசியலுக்குள்ளே போய் பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க, தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. Because அவர்கள் ஆன்டி சோசியல் பிஹேவியர் செஞ்சு அதை மறைக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை செய்வதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. That's a matter. And the illusional, that's very very important thing. இந்த மேக்லிட்டன் இந்த மேலிக்னன்ட் நாசிசம் தான் ரொம்ப முக்கியமானதுங்கிறது இல்லூஷனல் தாட்ஸ். அதாவது உங்களை அவங்க சந்தேகப்படுறாங்க, உங்கள் கேரக்டர் அசாசினேட் பண்ண பார்க்குறாங்கன்னா இரநூறு முறை ஒரே பொய்யை சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லா தெரியும், நான் அவனை அங்கே பார்த்தேன், எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும்ட்டு இரநூறு முறை ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யை அப்படியே நம்மளையே நம்ப வைக்கிற அளவிற்கு வந்து ஒரு இல்லூஷனல் தாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது சம்மந்த சம்மந்தம் இல்லாத விஷயத்தை வந்து லிங்க் பண்ணி ஒரு இல்லூஷனல் ஓரியன்டான ஒரு தாட்ஸில் இருக்கக்கூடிய அதை நம்மளையும் நம்ப வைப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார்கள். That's a very very important thing we need to understand. Okay, covert narcissism. இதை தான் நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த கவர்ட் நார்சிஸ்ட்டை பற்றி பேசுங்க அப்படின்னு. இந்த நான் கவர்ட் நார்சிஸ்ட்னா நத்திங் பட் அவர்களுடைய அந்த நாசிசம் பிஹேவியரை வந்து அப்படியே தனக்குள்ளேயே உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் யாருக்குமே தெரியாத அளவிற்கு ரொம்ப வெல் மெயின்டைன்டாக இருக்கக்கூடிய, இப்போ இந்த ஆன்டி சோசியல் பிஹேவியர்லாம் இருக்கிறவங்கள வெளியில் பார்த்தோன்னே தெரியும், ரவுடி பயப்பா, அப்படிப்பட்ட ஆள், இப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். பட் இந்த கவர்ட் நாசிசம் பொறுத்த வரைக்கும் வெளியில் எதுவுமே தெரியாது. வெளியிலேருந்து பார்த்தா அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நல்ல பேர் வாங்கி வச்சுருப்பாங்க. சார் இந்த மாதிரி ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கக்கூடிய ஆளை நான் பார்த்ததே இல்லை, இந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்காக இருக்கக்கூடிய ஆளை நான் பார்த்ததே இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் அந்த உண்மை தெரியும். It's matter. உங்களுக்கு மட்டும்தான் உண்மை தெரியும். அவர் நாசிஸ்டிக், அவர் எந்த அளவிற்கு வந்து ஒரு கொடுமை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆள், அவங்க எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தக்கூடிய ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, எல்லாரும் வந்து ஒரு காட் கிஃப்டட் சைல்டுன்னு கூட சொல்லுவாங்க அவங்க, பட் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தான் கவர்ட் நாசிசம் சொல்லக்கூடிய தன்னுடைய நாசிசம் பிஹேவியரை முழுக்க முழுக்க அப்படியே பயங்கரமாக வந்து அப்படி கவர் பண்ணி அப்படி டிஃபெண்ட் பண்ணி வச்சுக்கிறது. பட் உள்ளேருந்து பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். இதில் என்ன பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னா, நம்ம போய் வெளியில் சொன்னாலும் கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏ அவங்கள போய் போய் சொல்லாதப்பா, உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு வேணாம், ஓகே அவனை டிவோர்ஸ் வேணா உனக்கு வேணும்னு சொல்லு, அதை விட்டுட்டு நீ வந்து அவங்கள போலாம் குறை சொல்லக்கூடாது நீ அப்படிங்கிற அளவிற்கு அவர்கள் சொல்லுவாங்க. ஈவன் நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு கவர்ட் நாசிஸ்டாக இருப்பாங்க. That's matter. இந்த கவர்ட் டிஃபெண்டிங் நேச்சரை வந்து பல வருஷங்கள் வந்து அவங்க வந்து கடைப்பிடிப்பாங்க. It's matter. But ஒரு கால ஒரு நாளில் ஒரு நாள் வந்து அது வெளியில் வரும் அப்படிங்கிறது வேறு விஷயம்.
Communal narcissism, communal think, அதிகமாக கம்யூனிட்டியோடு பழகக்கூடிய நாசிஸ்டிக் பிஹேவியர் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். ஆ அது என்ன சோசியலாக வந்து பழகுறாங்க, அதுக்கும் நாசிஸ்ட், அதை எப்படி அவங்க நாசிஸ்ட் அவங்களுடைய நாசிஸ்ட் பிஹேவியருக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னா, the nothing but முழுக்க முழுக்க வந்து அந்த கம்யூனல் ஓரியன்டான, அதாவது அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டத்தை எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தான் செய்யக்கூடிய எந்த விஷயத்திற்கும் யாருமே கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு ஒரு விஷயங்களை செஞ்சுப்பாங்க. As a matter. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து லீகல் சப்போர்ட்டுக்கு அதுக்கு ஒரு லாயர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சி வச்சுப்பாங்க. வீட்டு கீழே இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்றீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாத்த எல்லாத்த பற்றியும் வந்து அவருக்கு தெரியும். அந்த அளவிற்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்தோட ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணி அந்த அளவுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிடக்கூடிய ஆளாலாம் இருப்பாங்க அவங்க. அதனால் யாருக்கிட்ட நீங்கள் போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அவங்க. தான் கம்யூனல் நாசிசம்னு சொல்லக்கூடிய. அண்ட் கம்யூனிட்டிக்குள்ளேயே அந்த நாசிஸ்டிக் பிஹேவியரை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வெளியில் இருக்க எல்லாத்துக்கூடயும் நல்லா பழகுறாங்கல்ல, அப்போ நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் மெயின்டைன் பண்ணி அப்படியே வச்சுப்பாங்களான்னா வச்சுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நாசிஸ்டிக் பிஹேவியரை உள்ளே கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக அவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்கள பழி சொல்ல முடியாது. ஓகே, இப்போ ஒரு ஒரு ஆஃபீஸில் போனீங்கன்னா அந்த ஆஃபீஸில் எல்லாத்தோட ஃபெமிலியராகவும் அவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த அதில் நடக்கக்கூடிய முக்கியமான பல பிரச்சனைகளுக்கு இவங்களுடைய விஷயங்கள் தான், இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்க யாராலையும் அதை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப க இதாக இருப்பாங்க, கவர்டாக இருப்பாங்க. So that is what the communal narcissism. Somatic narcissism, சொமேட்டிக்னு சொன்னாலே உடல் இல்லையா, உடல் வலிமை இருக்கக்கூடிய நாசிசம். அதிகமாக வந்து ஜிம்முக்கு போவாங்க, அப்படியே தன்னுடைய தன்னை வந்து அப்படியே கட்டு மஸ்தாக வச்சுப்பாங்க. அப்படியே எப்போ பார்த்தாலும் டயட்டு டயட்டு டயட், பயங்கரமாக யோகா செய்கிற, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது எல்லாமே டிஃபெண்டிங் நேச்சர். தன்னை வந்து தன்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய தன்னுடைய வீக்னஸை வந்து அப்படி கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஜிம் போகிறது, இந்த மாதிரி சொமேட்டிக் பிஹேவியரில் அதிகமாக ஈடுபடுவார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் இவரை இன்ஸ்பயர் ஆகி இந்த கேர்ளை வந்து இன்ஸ்பயர் ஆகி வந்து பல பேர் வந்து வருவாங்க. பல பேர் அவங்களுக்கு ஃபாலோயராலாம் இருப்பாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராலாம் மாறி இருப்பார். திடீர்னு பார்த்தா அதெல்லாம் ஆரம்பிச்சிருவார். அப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ரொம்ப பெரிய பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். ஆனால் உள்ளே என்னென்னலாம் பண்ணுறாங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். செரெப்ரல் நாசிசம், இந்த சொமேட்டிக் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது செரெப்ரல் நாசிசம்னு சொல்லக்கூடியது. Cerebral narcissism is nothing but through the intelligent behaviour. அவங்க வந்து இன்டெலிஜென்ட், பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய கம்பெனியில், ஒரு அமேசானில், ஒரு பெரிய பெரிய கம்பெனியில், மைக்ரோசாஃப்டில், ஈவன் ஈவன் கூகுளில் எல்லாத்துலேயுமே பெரிய அளவில் வேலையெல்லாம் வாங்கிடுவாங்க. அவங்க பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. பட் அவர்கள் நாசிஸ்டிக் பிஹேவியர் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. யாராலையும் அவங்கள டச் பண்ண முடியாது. அதாவது அவங்க நாசிஸ்டிக்காக அவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அவங்கள போய் கேட்டுற கூட முடியாது. ஈவன் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய டிஃபெண்டிங் நேச்சரை, அந்த இன்டெலிஜென்ட் ஓரியன்டான விஷயங்கள்லாம் செய்து தன்னை வந்து அப்படியே பயங்கரமாக வந்து செக்யூர்டாக வச்சுருப்பாங்க. This matter. Okay, Yes, this is what this much narcissism we have. So இந்த மாதிரி எந்த விதமான நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டியால் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கிறத தாராளமாக உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். மேலும் உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா we can come for the online counselling. That's matter. இதான் எங்களுடைய ஆன்லைன் கவுன்சிலிங் நம்பர். நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். We can have a one point five hour section. Okay, ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய விஷயங்களை ரொம்ப டீப்பாக இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். That's a matter. So thank you so much, your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.